ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா கத் எண்ணெய் கத்திரிக்காய் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் என்ன நல்லா வச்சுருக்கேன்னுட்டு. நான் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ரெட் சில்லியும் கல் இப்போ கடாயில் வந்து கடாய் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடியாக வானல் காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இது எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுனால கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இந்த டைமில் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயமும் பூண்டும் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். வ அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு ஒரு மூணு காஷ்மீர் மிளகாய் எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் ஸ்டப் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து அந் இது ரெட் சில்லியும் சால்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கத்திரிக்காயில் வந்து நம்ம ஸ்டப் பண்ணியிருக்கோம். அது அந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான் தேவையான அளவு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி போ மூடி போட்டு மூடிக்கலாம். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இப்போ நம்ம புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி வச்சுருக்கேன். அதை கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டிட்டு நம்ம வந்து த பிளேட் போட்டு மூடிக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இப்போ அதை வேறு ஏதாவது ஒரு பவுலில் ஏதாவது மாற்றிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய். டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.